வந்தே பாரத் என்கின்ற ஒரு ரயில் இந்தியா முழுவதும் பிரதம மந்திரி தன்னுடைய கைகளால் கொடி அசைத்து அனுப்புகின்ற ஒரு பெரிய ஆச்சரியமாக பகிரப்படுகிறது. இந்த ரயிலின் பின்னால் இருக்கும் கதை என்ன? இந்த கதையை தான் இந்த அற்புத புத்தகம் பேசுகிறது. My train 18 story. My train 18 story என்கிற இந்த புத்தகத்தை எழுதியவர் சுதான்ஷு மணி என்கிற அற்புதமான விஞ்ஞானி. இந்த புத்தகத்தை படித்துவிட்டு நான் பல இரவுகள் தூங்கவில்லை. அப்படிப்பட்ட உணர்ச்சி பூர்வமான அறிவியல் இந்த புத்தகத்திற்குள் இருக்கிறது. வந்தே பாரத் ரயிலை கொண்டாடும் நான் அதன் பின்னால் இருக்கும் விஞ்ஞானியை ஏன் கொண்டாடவில்லை? அங்குதான் அரசியல் இருக்கிறது. அறிவியலை வெறும் அறிவியலாக பார்க்காதீர்கள். அறிவியல் செயல்பாட்டு ஒவ்வொன்றும் பின்னணியிலும் அரசியல் இருக்கிறது. கோரக்பூர் என்கிற ஊரிலே 1975 உத்தரப்பிரதேசத்தில் பிறந்தவர் சுதான்சு மணி. இவர் சிறு வயதிலேயே ரயில்வே துறையில் ஒரு பொறியாளர் ஆவதற்காக கடுமையாக உழைத்து படித்தவர். அதன் பிறகு அயல் நாடுகளிலே ஆய்வுக்கு சென்று விட்டார். பல வகையாக ஆய்வுகள் மேற்கொண்டு ஜெர்மனியில் இருந்து 2016வது வருடம் திரும்ப வந்து நம் சென்னையில் இருக்கும் இந்தியன் கோச் ஃபேக்டரியில் அவர் தலைமை பொறியாளராக இணைகிறார். அந்த ஆண்டில் இந்திய அரசு இந்தியாவில் அதிவேக ரயில்கள் விட வேண்டும் என்பதற்காக 3 நாடுகளில் இருந்து ஒரு ரயில் 290 கோடி என்கிற ரூபாய் மதிப்பிலே வாங்கப் போகிறோம் என்கிற ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறது. அந்த இடத்தில் சுதான்ஷு மணி என்ன செய்கிறார்? ஒரு ரயிலை, அந்த அதிவேக ரயிலை இந்தியாவிலேயே தயாரிக்கின்ற ஒரு அருமையான ஒரு திட்டத்தை வகுத்து தான் 100 கோடிக்கும் குறைவான செலவில் அந்த ரயிலை உருவாக்கி கொடுக்கிறேன் என்று சவால் விடுகிறார். அதை எடுத்துக்கொண்டு அப்போதைய ரயில்வே அமைச்சர் பியூஷ் கோயலிடம் செல்கிறார். பியூஷ் கோயலிடம் தன் திட்டத்தை கொடுக்கிறார். நிராகரிக்கப்படுகிறது. பலமுறை நிராகரித்த பிறகு 2017ஆம் ஆண்டிலே இறுதியாக போய் சொல்கிறார், அதை நீங்கள் ஏற்கவில்லை என்றால் நான் ராஜினாமா செய்கிறேன் என்று சொல்கிறார். அப்போது பியூஷ் கோயல் உயர்மட்ட கூட்டம் ஒன்றை கூட்டி பாஜகவினுடைய உயர்மட்ட தலைவர்களிடமெல்லாம் பேசி ஒரு வழியாக ரயிலை செய்வதற்கு இவருக்கு டெண்டர் கொடுக்கிறார்கள். அதன் பிறகு 2 ஆண்டுகள் மிக கடுமையாக உழைக்கிறார். இந்த புத்தகத்தில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கும் 62 மேதைகள் இந்தியாவினுடைய 18 இடங்களிலே இருந்து கொண்டு மிக தீவிரமாக உழைத்து இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்ட பொருள்களை கொண்டு செய்ததுதான் ட்ரெயின் 18 என்கிற ரயில்.
இந்த ட்ரெயின் 18 என்பதுதான் இந்தியாவின் முதல் அதிவேக ரயில். இந்தியாவில் நம்முடைய ரயில்வேவுக்கென்று ஒரு பெரிய துயர கதை இருக்கிறது. உலகிலேயே மிக பிரம்மாண்டமான ரயில்வே துறை இந்திய ரயில்வே துறை. உலகிலேயே மிக அதிகமான தொழிலாளர்கள் கொண்டிருக்கின்ற அமைப்பு ரயில்வே துறை. ஆனால் இந்த ரயில்வே துறை பிரிட்டிஷ்காரர்கள் போன பிறகு பெரிய அளவில் முன்னேறவில்லை. இன்னும் பழைய ரயில்களையும் பழைய முறைகளையும் வைத்துக் கொண்டிருக்கிறோம். நாம் இன்னமும் கூட பல வகையான வகையில் முன்னேறிய சீனாவை பார்த்தோ, இந்த ரயில் என்கின்ற ஒரு விஷயத்தில் உலக அளவில் மிக பிரசித்தி பெற்று விளங்குகின்ற ஜெர்மனி போன்ற நாடுகளை பார்த்தோ கற்றுக்கொள்ளவில்லை. இன்னும் பிரிட்டிஷ்காரர்கள் வைத்திருக்கின்ற ரயிலை அப்படியே எப்படி நாம் எப்படியெல்லாம் பாதுகாக்க முடியும் என்பதை பற்றி மட்டுமே யோசிக்கின்றோம். அதை தாண்டி வாருங்கள் என்று இந்த புத்தகம் நம்மை அழைக்கிறது. ட்ரெயின் 18 என்றுதான் அதற்கு இவர் பெயர் வைத்தார். 18 போகிகள் கொண்ட அதிவேக ரயில். ஆனால் 180 கிலோமீட்டர் வேகத்தில் அது பறக்கும். இன்றைக்கு உலகத்தில் 270 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் ரயிலை சீனா வைத்துள்ளது, ஜப்பான் வைத்துள்ளது. 180 கிலோமீட்டர் வேகம் என்பதே இந்தியாவுக்கு அதிகம். ஏனென்றால் நம் மக்களை பொறுத்தவரையில் அதிகம் ரயில்வே டிராக்குகளுக்குள் நடந்து போவார்கள். நம்முடைய வேகத்தினுடைய அளவீட்டை நாம் 200க்கு சற்று குறைவாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மனிதாபிமானத்தோடு இந்த புத்தகம் பேசுகிறது. ட்ரெயின் 18 என்கிற இதற்கு வந்தே பாரத் என்று பெயர் வைக்கிறார்கள். தான் சவால் விட்டது போலவே 96 கோடி ரூபாயில் செலவை முடித்து விட்டார். 290 கோடி ரூபாய்க்கு வெளிநாடுகளில் இருந்து வாங்க வேண்டும் என்று சொன்ன கும்பல் இருக்கிறதே, அந்த கும்பல் அரசை கிளப்பி விடுகிறது. ஏனென்றால் எப்போதுமே நம்முடைய அரசு கமிஷன் அரசு. ரஃபேல் என்கின்ற விமானம் வாங்கியதிலிருந்து இன்றைய நம்முடைய வந்தே பாரத் வரை அனைத்திலும் அதான் கதை. முதல் வந்தே பாரத்தை திடீரென்று பிரதமர் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட நம்முடைய மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே கொண்டு வந்து கொடி அசைத்து வெற்றிகரமாக அவர் செயல்படுத்தி இந்தியா முழுவதும் வந்தே பாரத் வந்தே பாரத் என்று பேச வைத்த நாட்களில் ட்ரெயின் 18 குழு என்ன ஆனது? இவர்கள் மீது இடி ரெய்டு, இவர்கள் மீது 180 கேஸ் போட்டு இவர்களை மிக மோசமாக தண்டித்து கிரிமினல்களைப் போல நடத்தி ஒருவரும் நிம்மதியாக ஓய்வு பெறாமல் அனைவருமே சஸ்பெண்ட் செய்யப்பட்ட கொடூர வரலாறை இந்த புத்தகத்தின் கடைசி பக்கங்கள் பேசுகின்றன.